விஜய் தன்னுடைய அரசியல் வருகையை அறிவித்துவிட்ட நிலையில் அவர் நடித்து வரும் GOAT திரைப்படத்தின் மீது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த படத்தில் அவரோடு பிரசாந்த், பிரபுதேவா, மீனாட்சி சௌத்ரி, ஜெயராம் மற்றும் மோகன் ஆகியோர் நடிக்கின்றனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைக்க சித்தார்த் முனி ஒளிப்பதிவு செய்து வருகின்றார். படத்தை AGS நிறுவனம் தயாரித்து இருக்கின்றது. இந்த படத்தின் ஷூட்டிங் பெரும் பகுதி நிறைவடைந்து உள்ள நிலையில் இறுதிக்கட்ட ஷூட்டிங்குக்காக கேரளா மற்றும் ரஷ்யாவுக்கு படக்குழு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. முதலில் இந்த படத்தில் நடிகர் மோகன் வில்லனாக நடித்து வருவதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில் இந்த படத்தில் இருந்து முதல் சிங்கிள் பாடல் எப்போது வெளியாகும் என விஜய் ரசிகர்கள் ஆர்வமாக காத்திருக்கின்றார்கள். இயக்குனர் வெங்கட் பிரபுவின் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் நச்சரித்து வருகின்றனர். இந்த நிலையில் படத்தின் தயாரிப்பாளரான அர்ச்சனா கல்பாத்தி நிகழ்ச்சி ஒன்றில் பேசும்போது ஏப்ரல் மாதத்தில் படத்தின் முதல் சிங்கிள் பாடல் உறுதியாக வெளியாகும் என அப்டேட் கொடுத்தார். இந்த நிலையில் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளும் வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டையொட்டி ரிலீஸ் ஆக உள்ளதாக படக்குழு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த பாடலை மகனுக்கு போட்டு காட்டியுள்ளார் விஜய். அதனை கேட்டு செம்மையாக ஆடினார்.